என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மாசி மாதத்துடைய சஷ்டி விரதம், அதாவது தேய்பிறை சஷ்டி விரதம் எப்போது வருகிறது, அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளையும் நீக்கி உங்களுடைய வேண்டுதல், உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்கள், தடைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய முக்கியமான விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு 2 நாட்கள் வந்து வரும். சக்தி வாய்ந்த இந்த மாசி மாதத்துடைய தேய்பிறை சஷ்டி விரதம் வெள்ளிக்கிழமை, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மார்ச் 1ஆம் தேதி மாசி 18 அன்று வருகிறது. அப்போ இந்த மாசி மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்கள், அதாவது இப்ப நமக்கு திருமணம் இருக்கு அப்படின்னா அந்த திருமணத்துல வரக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கணும். குழந்தை பாக்கியத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் நீங்கணும். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நம்ம சஷ்டி விரதத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து விதமான சகல விதமான தடைகளையும் நீக்கி நம்ம கேட்ட வரத்தை கண்டிப்பாக நமக்கு கொடுத்து அருள் புரிவார். சரிங்க. அப்போ இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி மாசி 18 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமையும் பொதுவாக முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் தான். அதனால அந்த நாள்ல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வீட்டில இருந்தும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கும் சென்று அன்றைய நாள்ல முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாள் முழுக்க முருகப்பெருமானுடைய பாடல்கள், முருகப்பெருமானுடைய மந்திரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறம் திருப்புகழ்கள், உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதற்கு தகுந்தால் திருப்புகழ்கள் உண்டு. அந்த திருப்புகழை நீங்க வந்து பாராயணம் செய்யுங்க. திருமணத்திற்கு ஒரு திருப்புகழ் உண்டு, குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு திருப்புகழ் உண்டு, நல்ல வேலை கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு திருப்புகழ் உண்டு. இந்த மாதிரி இருக்கிற திருப்புகழை நல்லா பாராயணம் பண்ணுங்க. காலை மாலை என 2 வேளையிலையுமே அன்றைய நாள்ல கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர் அப்படின்னா செவ்வரளி மலர். செவ்வரளி மலர் கிடைத்தால் அதை மாலையாக கோர்த்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு, சிலைக்கு நீங்க அலங்காரம் செய்துக்கலாம். கோவிலுக்கு செல்லும் போதும் இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க.
அவருக்கு ரொம்ப பிடித்தமானது செவ்வரளி மாலை. அதனால உங்க வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்கள், தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து மனமுருகி வேண்டிட்டு நீங்க இந்த செவ்வரளி மாலையை நீங்க அன்றைய நாள்ல என்ன பண்ணலாம், வாங்கி கொடுக்கலாம். அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், ஆராதனைகள் இதெல்லாமே நீங்க பூஜையில கலந்துக்கிட்டு உங்களுடைய எல்லா குறைகளையும் அவர்கிட்ட மனமுருகி நீங்க வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கும். நீங்க அபிஷேகத்திற்கு பால், சுத்தமான பசும்பால் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்ப திருமணத்துல தடைகள் இருக்கு அப்படின்னா மஞ்சள் குங்குமம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே உங்களால என்ன அபிஷேக பொருட்களோ அல்லது இந்த செவ்வரளி மாலை அர்ச்சனை பொருட்களோ என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்கள். கோவிலுக்கு செல்லும் போது முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமும் ஏற்றிட்டு வாங்க. அதே மாதிரி வீட்லையுமே காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நீங்க பூஜை செய்து வழிபட்டுக்கோங்க. விரதம் இருந்தாதான் வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாது. விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலுமே சரி, அன்றைய நாள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சகல விதமான தடைகளும் நீங்கி சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.